அனைவருக்கும் வணக்கம். நல்லதே நடக்கும், வாழ்க வளமுடன். எல்லா வளங்களும் நலமும் 16 செல்வங்களும் எல்லோருக்கும் கிடைக்க அன்னை ஆதிபராசக்தியை வணங்கி நட்சத்திர பலன் இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். ஏன்னா இந்த சேனலை தொடர்ந்து நீங்க பார்க்கணும். ஒரு லக்னம்னா என்ன, ஒரு ராசினா என்ன, நட்சத்திரங்கள்னா என்ன, எல்லா விஷயங்களையும் விரிவாக உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். பிரம்மன் எழுதிய தலையெழுத்து விதி அப்படின்னு சொல்லி 12 ராசிகளுக்கு பொது பலனை முன்னதாக கொடுத்திருக்கிறோம். அதனை தொடர்ந்து அந்த ஒவ்வொரு ராசியிலே இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் பொது பலனை சொல்ல இப்போ கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா ராசி சொல்லிட்டீங்க, நாங்க அந்த ராசிக்குள்ள இருக்கிற நட்சத்திரம் எங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு நீங்க கேட்டுருக்கீங்க கமெண்ட்ல. உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப நட்சத்திரங்களுடைய பொது பலனையும் சொல்ல நாங்க இப்போ முடிவு பண்ணியிருக்கிறோம். அதான் இந்த நிகழ்ச்சி. இதுக்கு அடுத்தபடியா பிரம்மன் எழுதிய தலையெழுத்து பாகம் 2 வெளியிட போறோம் விரைவில். அது என்னன்னா தொடர்ந்து நீங்க சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. நிச்சயமா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுல என்ன இருக்கும் அப்படின்னா, ஒரு ராசிக்கு யாரு என்னென்ன லக்கு, என்னென்ன அதிர்ஷ்டம், அந்த அதிர்ஷ்டத்தை எப்படி வர வச்சுக்கிறது, எந்த டேட் அவங்களுக்கு வசீகரமானது, இதையெல்லாம் சொல்ல போறோம் பிரம்மன் எழுதிய தலையெழுத்து பாகம் 2ல. அதற்கு முன்னதாக இந்த நட்சத்திர பலன்களை விரிவாக சொல்லலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். அன்பர்களே, தொடர்ந்து சேனலை பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் உரிய பலன்களையும், அவர்கள் என்ன செய்தால் லாபம் கிடைக்கும், அவங்க எந்த வழியில போனா வெற்றி கிடைக்கும், எந்த உடை அணிந்தால் வெற்றி கிடைக்கும், என்ன விஷயங்கள் அவங்க பயன்படுத்தினா யோகம் கிடைக்கும், இது எல்லாத்தையும் விரிவா சொல்ல போறோம். தொடர்ந்து சேனலை பாருங்க. அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசியிலே முதல் நட்சத்திரம்.
அசுபதி அப்படின்னு சொல்லுவாங்க, அஸ்வினி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அஸ்வினி நட்சத்திரத்துடைய முழு பலனையும் பார்க்க போறோம். ஆனந்தம், ஐஸ்வர்யம், எல்லா விஷயங்களையும் நுண் அறிவோடு செயல்படுத்தக்கூடிய திறமை. ஏங்க இவ்வளோ தூரம் எல்லாத்தையுமே நல்லா முழுமையா காது கொடுத்து கேட்கக்கூடிய தன்மை, இதை கொண்ட அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்வினி நட்சத்திரம்னாலே ஹியரிங் பவர் நல்லா இருக்கும். யாரு என்ன லிப் மூமெண்ட்டை வச்சே முடிவு பண்ணிடுவாங்க, இவங்க இதுதான் பேசுறாங்க அப்படின்னு. அதனால அந்த நட்சத்திர அன்பர்கள்கிட்ட நம்ம மறைமுகமாக கூட எதையும் யோசிக்க முடியாது. அவங்க வீட்டுக்கு நம்ம போறோம், இல்லை அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பார்க்குறோம் அப்படின்னா அந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் நம்ம எதுக்கு வந்தோன்னு கரெக்டாக ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடுவாங்க. என்ன சொல்ல போனா என்ன பேசுறோங்கிறதையும் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி ஞாபகமும் வச்சுப்பாங்க அதிகமா. நீங்க அன்னைக்கு அதை சொன்னீங்கல்ல, இப்ப நம்மளே மறந்துட்டோமே, பேசின ஆளே மறந்துட்டோம், அவங்க இந்த அளவுக்கு யோசிக்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு எதிராளிகள் யோசிக்க வைக்கக்கூடிய அருமையான நட்சத்திரம் அஸ்வினி. அது மாதிரி அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் சொன்ன சொல் பலிக்கும். மற்றவங்கள்ட்ட கூட சாபம் வாங்கலாங்க, ஆனா அந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள்ட்ட சாபம்லாம் வாங்கிடாதீங்க. இவ்வளவு புகழ் பெற்ற அந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பொது பலனை சொல்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பர்களே, உங்களுடைய நட்சத்திரம் உங்களுக்கு மிக யோகத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். இன்னைக்கு சரிங்க, காலம் காலமா எவ்வளவு இழப்புகள் வந்தாலும் கௌரவத்திற்கு குறைவில்லாமல் உங்களை வச்சிருக்கும். எந்த விஷயத்துல இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ், அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வருவீங்க. எல்லா விஷயத்தையுமே உங்கள்கிட்ட ஒரு உதவி கேட்டோம்னா உடனே கிடைக்கும். அது பொருளாதாரத்துல நீங்க ஒரு கிங்காவே இருப்பீங்க. உங்ககிட்ட 10 ரூபாய் இருக்காது, ஆனா 10 ரூபாயை வாங்கி கொடுக்கிற அளவுக்கு திறமை உங்களுக்கு உண்டு. இப்ப நான் வந்து உங்கள்கிட்ட கேட்குறேன், சார் எனக்கு இது மாதிரி ஒரு பொருளாதார சிக்கல், நீங்க உடனே சொல்லுவீங்க 2 பைசா வட்டிக்கு வேணா கிடைக்கும், வாங்கி தரவா? யாரு? நீங்க சொல்லுவீங்க 2 பைசா வட்டிக்கு வேணாம். ஆனா நீங்க வட்டிக்கு வாங்கி கொடுக்குறீங்களா இல்லை நீங்களே வட்டிக்கு கொடுக்குறீங்களாங்கிறது அப்புறமா. ஆனா கண்டிப்பா பொருளாதாரம் கிடைக்கும். ஏதோ ஒரு ரூபத்துல உங்கள் மூலமாக மற்றவர்களுக்கு உதவி கிடைக்கும். உதவி கேட்டவர்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். இப்படிப்பட்ட அருமையான குணம் கொண்ட அஸ்வினி நட்சத்திரம் இதுல பிறந்தவர்களுக்கு முதல்ல பாக்கியம் என்னன்னு கேட்டா, அங்க அந்த நட்சத்திரம் யோக நட்சத்திரமாக இருக்கு. தேவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் எல்லாம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும், தேவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் எல்லாம். ஆனா அதே நேரத்துல தெளிவான உள்ளத்தோடு செயல்படக்கூடியவர்கள், தோல்வியை அதிகம் கண்டு கொள்ளாதவர்கள். தோல்வி கிடைக்கும், ஆனா அதை போய் பெரிய அளவுல அட என்னப்பா இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே, இதுல என்ன நாங்க பெரிய விஷயத்தை இது பண்ண போறோம், பார்த்துப்போம் வா அப்படின்னு அடுத்தது உள்ள போய்கிட்டே இருக்கும். ஆனா உங்களுடைய கௌரவம் எங்கேயாவது பாதிக்கும் போது ரொம்பவும் சஞ்சலப்படுவீர்கள். யாராவது ஏதாவது நம்மளை சொல்லிடுவாங்களோ, ஆனா அதுக்காக அழமாட்டீங்க. ஆனா யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிறது மட்டும் உள்ளுக்குள்ள அந்த நெருடல் இருந்துகிட்டே இருக்கும். அந்த நெருடலை தான் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கிட்டு வரீங்க. இருந்தாலும் சமூகம் எப்படிங்க விடுமா, நம்ம ஏதாவது ஒன்று சொன்னா நம்மளை கமெண்ட் சொன்னாதான் அந்த சமூகத்துக்கு ரொம்ப பிடிக்கமா இருக்கும். இதுதானே உண்மை. அந்த சமூகம் எது சொன்னாலும் அது அந்த அளவுக்கு ஹியர் பண்ணாம செய்கிற செயலில் சிறப்பாக நடத்தக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு முருகபெருமானுடைய பரிபூரண அருளும் சிவனுடைய பெரும்பான்மையான அருளும் உண்டு. சிவ முருக அருள் உண்டு. நீங்க இன்னும் சிவனை வழிபாடு பண்ண பண்ண இன்னும் உங்களுக்கு யோகமா இருக்கும். நெத்தியில திருநீர் கொஞ்சோண்டு வச்சு பாருங்க. நெத்தியில திருநீர் கொஞ்சம் வச்சு பார்த்தீங்கன்னா யோகம் அதிகமாக கிடைக்கும். ஏன்னா சகல சௌபாகியத்தையும் சகல சந்தோஷத்தையும் கடவுள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அது எப்படி எடுத்துக்கணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய விஷயத்துல இருக்கு, நீங்க நடந்துக்கிறத பொறுத்து. ஆனா ஏதோ ஒரு விதத்துல நீங்க லக்கை கண்டிப்பா வாங்கிடுவீங்க. அந்த லக்கு உங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும், அதை வாங்கிடுவீங்க. ஆனா ரொம்ப சிம்பிளா இருக்கிறதுக்கு ஆசைப்படுவீங்க. ரொம்ப சிம்பிளா, அதிகமான பிரயாசம் இருக்காது. ஆனா ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், ஏதாவது ஒரு இடம்னா அங்க உங்க கௌரவத்தை சரியாக சாட்டுவீர்கள். உங்களுக்கான அந்த கௌரவத்துக்கு அந்த இடத்துக்கு போயிடுவீங்க. ஆனா அதுக்கு முன்னாடி ரொம்ப சிம்பிளா இருப்பீங்க. நான் எனக்கு ஒரு இவ்வளோ பெரிய பணக்காரனா, ஒரு பெரிய பணம் கிடைச்சா கூட அந்த பணக்காரரா நீங்க காட்டிக்க மாட்டீங்க. ஒரு பெரிய பதவியில இருந்தாலும் அந்த பதவியை நீங்க காட்டிக்க மாட்டீங்க. ஒரு பெரிய புகழ் இருந்தாலும் அந்த புகழை பெரிய அளவில் விரும்ப மாட்டீங்க. ஆனா புகழை உள்ளுக்குள்ள விரும்புவீங்க. அதை தெளிவாக எப்படி நம்ம விரும்பாத மாதிரியும் விரும்புகிற மாதிரியும் அதை காட்டுற ஒரு பெரிய கைவந்த கலை உங்களுக்கு மட்டும்தான்.
அது மாதிரி சாப்பாட்டில் ரொம்ப டயட்டாக இருப்பீங்க. ஆனால் அதே நேரத்தில் பிடிச்சதெல்லாம் சாப்பிடுவீங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குது அதை லெவலாக, எனக்கு இதுதான் பிடிக்குது ஓகே, ஆனால் அதே கரெக்டான அளவு. சில பேர் அந்த அளவை தாண்டி சாப்பிட்டுட்டு தான் ரொம்ப பிரயாசப்பட்டுட்டு ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருப்பாங்க. அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. கரெக்டான அளவோடு அதை சாப்பிடக்கூடியவர்கள். ஆனால் பிடித்ததையெல்லாம் சாப்பிடக்கூடியவர்கள். அதே மாதிரி பிடித்த மாதிரி வாழ்க்கை இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு முழு முயற்சி செய்யக்கூடியவர்கள். எல்லா முயற்சியும் உங்களுக்கு விநாயக பெருமானுடைய அருளால கண்டிப்பாக கிட்டும். நீங்க போற ரூட்டு கரெக்டா இருக்கும், செழிப்பா இருக்கும், எந்த கெடுதலும் ஏற்படாது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. அப்படிப்பட்ட அஸ்வினி நட்சத்திரத்திற்கு கூடுதல் பலம் எப்படி இருக்கும்னு கேட்டா, இவங்களுடைய மூளை, இவங்க செய்யக்கூடிய திறன், அதற்கு யாருக்கிட்டையும் சொல்லாம இவங்க பிளான் பண்ணாங்கன்னா சக்சஸ் ஆயிடலாம். யாருக்கிட்டையும் சொல்லாம இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னே மற்றவங்க புரிஞ்சிக்கவே முடியாது. அப்படி அந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் செய்யக்கூடிய செயல் வெற்றியை கொடுக்கும். இப்போ நீங்க ஒரு விஷயத்தை செயல்படுத்துறீங்க, ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதோடைய முதலும் கடைசியும் நீங்களா தான் அந்த பிளான்ல இருக்கணும். இவங்களை நம்பி செஞ்சிருவோம், அவங்கள நம்பி செஞ்சிருவோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது சக்சஸ் ஆகாது. அந்த இடத்துல தான் உங்களுக்கு தொய்வு ஏற்படும். ஆனா இன்னொன்னு சொல்றேன், உங்களை சிலர் அவமானப்படுத்தவும் வாய்ப்பு உண்டு. ஏன்னா எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு அவரை பத்தி தான் எனக்கு தெரியுமே, அந்த அம்மாவை பத்தி தான் தெரியுமே அப்படின்னும் எளிமையாக பேசிடுவாங்க. ஆனா அதையும் நீங்க காதுல வாங்கிப்பீங்க. அதுக்காக ஒரு பெரிய அளவில் யோசிக்க மாட்டீங்க. நம்ம கடமையை தானே செய்கிறோம், நம்ம தப்பு பண்ணலையே, கடமையை செய்கிறோம், பரவாயில்ல போ, அவங்க பேசுறவங்க பேசிட்டு போட்டோம் அப்படின்னு. ஆனால் அதே நேரத்தில் ஒருத்தவங்களை பிடிக்கலைன்னா முழுமையாக விட்டு வெளியில வந்துடுவீங்க. ஒருத்தவங்களை பிடிக்கலைன்னா முழுமையாக விட்டு வெளியில வந்துடுவீங்க. இப்படி ஒரு குணம் படைத்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பட்டுன்னு எதுவாக இருந்தாலும் சரியாக பேசக்கூடியவர்கள். ஆனால் எல்லாரும் உங்களுக்கு கைகோர்த்து இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அது மாதிரி ஆனால் நடக்க மாட்டேங்குது. எல்லாரும் கைகோர்த்து கை கோக்கிற மாதிரி வராங்க, ஆனால் யாரும் கை கோக்க மாட்டுறாங்க. அதனால உங்களுக்கு ஒரு மன வருத்தம் இருக்கு, என்னப்பா இவ்வளவும் பண்றோம், ஆனால் பட்டு எல்லாம் உதவியை மட்டும் வாங்கிட்டு போயிடுறாங்க, எதுவும் நமக்கு சரியா நடக்க மாட்டேங்குதே, யாரும் கை கோர்த்து இருக்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற எண்ணம். ஆனால் உங்களுக்கு கடவுள் துணை இருக்கு. உங்கள்கிட்ட கடவுளுடைய துணை இருக்கிறதுனால, நீங்க முதல் நட்சத்திரமாகவும் இருக்கிறதுனால, முருகனுடைய அருளும் இருக்கிறதுனால, சிவபெருமானுடைய அருளும் இருக்கிறதுனால நீங்க நிச்சயமா நம்ப மாட்டீங்க. நீங்க நினைக்கிற விஷயம் உங்கள்கிட்ட 4 பேர் வந்து உதவி கேட்கிற மாதிரி கடவுள் வச்சுக்கிட்டே இருப்பார். யாரெல்லாம் உங்களை வேணான்னு நினைக்கிறாங்களோ, எதுக்குறாங்களோ அவங்க கூட உங்ககிட்ட தான் வந்து உதவி கேட்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி பெரிய ஜாம்பவானாக உங்களை வாழ்க்கையில வந்து வெளிக்காட்டுவார் கடவுள், பெரிய ஜாம்பவானாக. இது எல்லாமே கைகூடி நடக்கக்கூடியது. சின்ன வயசா இருக்கட்டும், பெரிய வயசா இருக்கட்டும், வயசானவங்களா இருக்கட்டும், இது எல்லாருக்கும் இது பொருந்தும். இப்படி உயர்ந்த ரகத்தை கொடுக்கக்கூடிய இறைவன் இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு மேலும் சிறப்பான யோகத்தை கொடுக்கறதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் சிவ வழிபாடு அவசியம் பண்ணுங்க. சிவ வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு மிக யோகம் கிடைக்கும். அதுவும் எப்படி செய்றீங்கன்னா பிரதோஷ காலத்துல சிவ வழிபாடு பண்ணுங்க. அஸ்வினி நட்சத்திரத்துக்கு தேவர்கள் புடைசூழ இருக்கும் பொழுது வழிபாடு செய்ய யோகம் கிடைக்கும். 10 வில்வம், ரொம்ப கிடையாது, 10 வில்வம். அந்த வில்வத்தை எடுத்து நந்திக்கு ஒரு 5 வில்வமும் 5 வில்வம் சிவனுக்கு சாத்தினா போதும். சகலம் வேண்டவே வேணாம். நீங்க கையெடுத்து கும்பிட்டாலே கடவுள் உங்க பக்கம் வந்துடுவார். அப்படி யோகம் உள்ளது. அது மாதிரி நீங்க உங்க பணப்புழக்க வழக்கங்களை யாருக்கும் சொல்லாதீங்க. எவ்வளவு பணம் வச்சிருக்கீங்கன்னு யார்ட்டையும் சொல்லாதீங்க. எங்க கடன் வாங்குறீங்கன்னு சொல்லாதீங்க. யாருக்கு கடன் கொடுக்குறீங்கன்னு சொல்லாதீங்க. உங்க ஞாபகத்துக்கு எழுதி வச்சிங்க, தப்பு கிடையாது. ஆனா யாருக்கும் சொல்லாதீர்கள். அது சொன்னீங்கன்னா உங்களுக்கு அடுத்து பணம் சேருவதிலே ரொம்ப கடினம் ஏற்படும். ரொம்ப கடினம் ஏற்படும். ஏன்னா உங்களை ஏற்கனவே வந்து நீங்க செஞ்சாதான் உங்களை பாராட்டுறாங்க, செய்யலைன்னா பாராட்ட மாட்டுறாங்க. உங்க பாராட்டத்துக்கு நீங்க வந்து எதிர்பார்க்கல, இருந்தாலும் ஒரு மனிதாபிமான அடிப்படையிலேயாவது அவங்க thanks சொல்லாம்ல, இவரால் தான் நடந்தது அப்படின்னு. அதுவும் செய்ய மாட்டாங்கல்ல. அப்ப என்ன ஆகுதுன்னா வருத்தம் அடைய வாய்ப்பு உண்டு. அதனாலதான் என்ன சொல்றேன்னா, பொருளாதாரத்தை மட்டும் என்ன எழுதிருக்கீங்க, உயில் எழுதுறதா இருந்தா கூட பார்த்து எழுதுங்க. உங்க காலத்துக்கு பிறகு அது மற்றவங்களுக்கு பயன்படுற மாதிரி. இல்லைன்னா முன்னாடியே எழுதிங்கன்னா அது உங்களுக்கே இல்லாம போயிடும். புரியுதுங்களா? அப்ப ஏதாவது ஒத்த ரூபாயாவது கையில இருந்துகிட்டே இருக்கணும். உங்களுக்குன்னு ஒரு மேஜிக், ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணிடுங்க. எப்படின்னா, இந்த கலர் ட்ரெஸ் அவங்க போடுவாங்க, உங்களுக்கு ப்ளூ கலர் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும், சிவப்பு கலர் இன்னும் யோகத்தை கொடுக்கும், ரெட்டு. சில பேர் சொல்லுவாங்க, உங்களுக்கு ப்ளூ எப்படிங்க செட் ஆகும் அப்படின்னா, நீங்க வந்து மேஷ ராசியில பிறந்திருக்கீங்க, அஸ்வினி நட்சத்திரம், பார்க்கடலும் உங்களுக்கு சொந்தம், நீங்க இருக்கிற இடமே பெருமாள் உடைய பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய இடம் போல இருக்கும். அப்ப அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீலமும் சிவப்பும், அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த பிரவுன் கலர் அதுவும் செட் ஆகும், ரெட் ரோஸ் கலர் ரொம்ப செட் ஆகும். இதெல்லாம் நீங்க உங்களுக்கு ஒரு பளிச்சுன்னு இருக்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்துங்க. மிகப்பெரிய யோகத்தை உங்களால் பெற முடியும், மிகப்பெரிய யோகத்தை பெற முடியும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களே, உங்களுக்கு போடக்கூடிய திட்டம் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனா திட்டத்தை மட்டும் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. நீங்களே மனசுக்குள்ள வச்சீங்க, கரெக்டா யாருக்கிட்ட சொல்லி செயல்படுத்தணுமோ அதை மட்டும் பண்ணுங்க. அதை விட்டுட்டு எல்லாருக்கிட்டையும் நான் இந்த திட்டத்தை போட்டேன்னு சொல்லிடாதீங்க. உங்களை புரிஞ்சிக்கவே முடியாத அளவுக்கு நீங்க வச்சுக்கணும். அப்பதான் நீங்க சக்சஸ் ஆக முடியும். அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்கன்னே தெரியலையே, அவங்கள்ட்ட பணம் இருக்கா இல்லையா, அவங்க இதை செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா அப்படின்னு அந்த அளவுக்கு ஒரு நிலையை ஏற்படுத்துனீங்கன்னா நீங்க சக்சஸ் ஆகிட்டே இருக்கலாம்.
அது மாதிரி உங்களை எதிர்பார்க்கிற அளவுக்கு மற்றவர்கள் இறைவன் வைக்கிறான். அந்த பாயிண்ட்டையும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு நீங்கள் என்ன செய்யலாம், அதாவது தேவையான நேரத்துக்கு உதவி பண்ணுங்க. சும்மா சும்மா உதவி பண்ணாதீங்க, உங்களுக்கு பலன் இல்லாமல் போயிடும். தேவையான நேரத்துக்கு உதவி பண்ணுங்க, அப்பதான் உங்களுக்கு சக்சஸ் ஆகும் அஸ்வினி நட்சத்திர அன்பர்களே. அது மாதிரி திங்கட்கிழமை திங்கட்கிழமை பிரதோஷ காலத்திலையும் சிவ வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க, வில்வ அர்ச்சனை பண்ணுங்க, மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும், மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு நிலவு சந்திரனை வழிபாடு பண்ணுங்க. சந்திர தரிசனமே யோகமானது, வேற எதுவுமே பண்ணணும். சந்திரனை கையெடுத்து கும்பிடுங்க அஸ்வினி நட்சத்திரர்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆகாயத்துல தேவர்கள் காட்சி கொடுக்கறத பார்க்க முடியும். ஆகாயத்துல தேவர்கள் காட்சி கொடுக்கறத பார்க்க முடியும். அது மாதிரி சிவ ஆலயங்கள் அஸ்வினி தேவர்கள்னு 2 பேர் இருப்பாங்க. அஸ்வினி தேவர்கள், அந்த அஸ்வினி தேவர்களுக்கு தீபம் போடுங்க. திங்கக்கிழமை திங்கக்கிழமை போடுங்க. அஸ்வினி தேவர்களுக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் திங்கட்கிழமை திங்கட்கிழமை தீபம் போட்டீங்கன்னா மிக யோகம் நிச்சயமாக உண்டு. அதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்படிப்பட்ட அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் யோகவான்கள். நிச்சயமாக நினைக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். போற பாதை சரியாக இருக்கும். அதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. பிஸ்னஸ் மேக்னட்டா நீங்க இருப்பீங்க. ஒரு பொருளாதாரத்தின் எப்படி செய்யணும், ஒரு பொருளாதாரத்தை எப்படி யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு பொருளாதார நிபுணராக நீங்க இருக்க வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸில் வந்து மிகப்பெரிய பட்ஜெட் போட்டு வாழக்கூடியவர்களாக நீங்கள் இருக்க முடியும். எந்த ஒரு ரூபாய் செலவு பண்ணுற, ஆனால் பார்க்க பிரமிப்பாக தெரிவிங்க, ஆனால் ஒரு ரூபாயாக இருந்தாலும் பார்த்து செலவு பண்ணுவீங்க. அந்த பணம் உங்களை விட்டு வெளியிலேயே போகாது. அந்த அளவுக்கு அந்த பணத்துக்கு உங்கள் மேலே லைக் உண்டு. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துனீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் இன்னும் யோகத்தை கொடுக்கும். அதிகமாக நீங்கள் வெளியில் கிளம்பும் போது, நீங்கள் எப்போ வெளியில் நீங்கள் கிளம்புனாலும் சரி, அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் கிளம்பும் போது கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு போங்க. ஏன்னா நீர் ஆகாரம் உங்களுக்கு அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கணும். இந்த நீர் கையில் ஒரு பாட்டில் தண்ணி எடுத்துங்க, யாரையும் எதிர்பார்க்காதீங்க. இல்லை மோர் சாப்பிட்ற பழக்கம் இருந்தால் மோர் சாப்பிடுங்க. நீங்கள் ஹாட் ட்ரிங்க்ஸை விட cool drinks best. Coffee tea எல்லாம் விட கூல் ட்ரிங்க்ஸ் மோர் ரொம்ப பெஸ்ட்டு, பானகம் பெஸ்ட்டு. அதை யூஸ் பண்ணுங்க. மிகப்பெரிய சேலஞ்சான லைஃப்பில் கூட உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். எல்லா சேலஞ்சையும் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். இறை அருள் அதிகம் கொண்ட அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு 100% நன்மைகள் உண்டு. எதிர்பார்க்கிற வெற்றி, எதிர்பார்க்கிற சந்தோஷம் எல்லாமே கிடைக்கும். இப்போ இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இந்த காலகட்டமும் உங்களுக்கு சிறப்பான காலகட்டம். உங்கள் மனசில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய நெருடல்கள் எல்லாம் விலக போகுது. இந்த சேனலை இந்த நேரத்தில் பார்க்கக்கூடியவர்களுக்கு இப்போ நீங்கள் நான் ஒன்று சொல்கிறத மட்டும் நல்லா ஞாபகம் வச்சிங்க. ஒரு 13 அப்படிங்கிற நம்பருக்குள்ளே ஒரு நம்பர் இப்போ நினச்சிங்க. 13 அப்படிங்கிற நம்பரில் ஒரு நம்பர் நினச்சிங்க. 1லேருந்து 13 அதுக்குள்ளே ஒரு நம்பர் நினச்சிங்க.
நீங்க 3 6 9 இதை நினைச்சிருக்கீங்களான்னு பாருங்க. இல்லை 1 நினைச்சிருக்கீங்களான்னு பாருங்க. 1 3 6 9, இதுல 1 9 நீங்க நினைச்சீங்கன்னா ரொம்ப சீக்கிரமா சக்சஸ்குள்ள வந்துட்டீங்கன்னு அர்த்தம். அதே 3 நினைச்சீங்கன்னா விரைவில் சக்சஸ் வர போறீங்கன்னு நினைச்சோம். 6 நினைச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி வந்து சேரும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இப்ப மீண்டும் சொல்றேன், நல்லா பார்த்துங்க. 13க்குள்ள ஒரு நம்பர் நினைச்சுக்கணும். 1 3 6 9 இது நினைச்சிருக்கீங்களான்னு பாருங்க. இதுல 1ஐயோ 9ஐயோ நினைச்சீங்கன்னா உங்களுக்கு வெற்றி சீக்கிரம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அது 1 நினைச்சிட்டீங்கன்னா இன்னும் ரொம்ப கிட்டக்க நெருங்கிட்டீங்க, புகழ் கிட்ட நெருங்கிட்டீங்க, நீங்க நினைக்கக்கூடியது வரப்போகுது. அதே 9 நினைச்சிருக்கீங்களா, விரைவில் வரப்போகுது. 3 நினைச்சிருக்கீங்களா, கண்டிப்பா வரும், கவலைப்படாதீங்க, கொஞ்சம் வெயிட், அதுக்கான பிளான் போடுங்க. 6 கண்டிப்பா வரும், கொஞ்சம் காலதாமதம் ஆகும். இவ்வளவுதான். இப்போ இந்த செய்தியை நல்லா புரிஞ்சுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தண்ணீர்ல கோலம் போடாதீங்க, நீர் வேணாம், நெருப்பை வணங்குங்க, ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு வழிபாடு பண்ணுங்க. மிகப்பெரிய மாற்றத்தை கண்டிப்பா அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இறைவன் கொடுப்பார். ஒரே ஒரு தீபம், ஏதாச்சும் உங்களுக்கு மைண்டு ரொம்ப ரிலாக்ஸா இருக்கணும், ரொம்ப நல்லா காமா இருக்கணும் அப்படின்னா ஒரு விளக்கேற்றி வைங்க, அந்த தீபத்தை பாருங்க, அப்படியே வணங்குங்க. ஏன்னா சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறதுனால தீப வழிபாடு தான் சிறப்பு. எங்க போனாலும் தீப வழிபாடு பண்ணுங்க, மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு கொடுக்க முடியும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம், நல்ல மாற்றம் கிடைக்கும். எல்லா விஷயங்களையும் எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தியாகும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நான் ஜாதகம் பார்க்கும்போது எல்லாருக்குமே சொல்லுவேன், இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் இந்தந்த டிப்ஸ் எல்லாம் பயன்படுத்தினீங்கன்னா சக்ஸஸ் ஆயிடலாம்னு சொல்லுவேன். அது மாதிரி பயன்படுத்தி சக்ஸஸ் ஆனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய டிப்ஸை பயன்படுத்துங்க, மிக எளிதில் வெற்றியை பெற முடியும். வாழ்த்துக்கள் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களே. அதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் அபிராமி அந்தாதியில் 79வது பாடலையும் 64வது பாடலையும் தொடர்ந்து நீங்கள் பாடுங்க. 64, 79 இது ரெண்டும் உங்களுக்கு மனப்பயிற்சியை ஏற்படுத்தி விரைவில் வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.